வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை இப்போ வழங்க இருக்கிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்கு உடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்வது தமிழ்ச்சித்தர் யூடியூப் நிலையம், தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமம். சரிங்களா? வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? முதலில் மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான கலர் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் வருவாயை மீறிய செலவு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலால் ஆதாயம் உண்டு. இன்றைய மதியம் வரை உங்களுக்கு அலைச்சலாக இருக்கும். மதியத்துக்கு பிறகு ஆதாயம் உண்டு. ரிஷபராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்த தொழிலில் நல்ல ஆதாயம் பார்ப்பீங்க. ஆமாங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் இன்னைக்கு கலகலப்பு சந்தோஷம் இன்னைக்கு உண்டுங்க. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றத்தை பற்றி இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு புரிய வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில தவிர்க்க முடியாத ஆசைகள் இன்னைக்கு புதுசாக உங்களுக்கு உதிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இன்னைக்கு ஏற்படும். அதனால் நன்மையும் உண்டுங்க.
கடகராசி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை இன்னைக்கு எளிதில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அதனால் மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் உண்டுங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதாக இருந்தாலும் இன்றைக்கி யோசித்து செயல்பட வேண்டும். நிதானத்தை அவசியம் கைப்பிடிக்க வேண்டுங்க, கடைபிடிக்க வேண்டும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது உங்களுக்கே நம்பிக்கை பிறக்கக்கூடிய மிக அற்புதமான நாளுங்க. சிம்மராசி. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பெரியவர் அல்லது விஐபி அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சி இன்னைக்கு உங்களுக்கே தெரிய வரும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் மற்றவர்களையும் அலுவலகத்தில் உள்ளவங்களையும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லதுங்க. கன்னிராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இள சிகப்பு நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தீராத பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய வாய்ப்பு ஒன்று உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்களால் மாற்றம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சிக்கான வழிவகை இன்னைக்கு உங்களுக்கு புரிய வரும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குடும்ப தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செஞ்சுடுவீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பழைய நண்பரை இன்னைக்கு உங்களுக்கு மீண்டும் அவரை புரிஞ்சுப்பீங்க.
அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் நன்மை ஏற்படுங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள், ஆமாங்க, நல்ல வித மாற்றமும் உண்டு, ஏமாற்றமும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாள் எச்சரிக்கை வேண்டும் உங்களுக்கு. தனுசு ராசி. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் ஏற்பட வேண்டிய அவசியமான நல்ல நாளுங்க இன்னைக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் இன்னைக்கு ஆர்வம் ஏற்படும், அதனால் லாபமும் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அப்படியும் இப்படியும் வியாபாரமும் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கும். மகர ராசி. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நீல நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொடுத்த வாக்குறுதியை கடைசி நேரத்தில் காப்பாற்றிடுவீங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மாலை மாலையில் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சுறுசுறுப்பு ஏற்படும், மனசு சந்தோஷம் அடையும். கும்பராசி. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு ஆதரவாக எல்லாரும் இன்னைக்கு நடக்கிறதான வாய்ப்பு இருக்கும். இன்னைக்கு இறைவனுடைய ஆதரவும் ஆசையும் உங்களுக்கு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மீனராசி. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம், புதிய அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்கள் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் பயணங்களால். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் மீதே உங்களுக்கு சிறு சந்தேகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.